வணக்கம் என் என்னையர்களே நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப்

மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க முக்கியமா இல்லத்தரசைகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா உற்சாகமே இல்லாம சோர்வாகவும் செழிப்பாகவும் இருந்திருப்பீங்க இனிமே புத்துணர்ச்சியுடன் எல்லா வேலையுமே டப்பு டப்பு முடிச்சு தூக்கி அடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க வேலைக்கு போற பெண்கள் அவர்களுடைய நிர்வாக திறமையை பார்த்து மேல் அதிகாரிகளே வியப்பாங்க அதனாலேயே இவங்களுக்கு சம்பளமும் சரி பதவியும் சரி உயரும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி முடங்கி கிடந்த உங்களுடைய ஆர்வம் இந்த காலகட்டத்தில் பக்காவா முடிச்சு காட்டுவீங்க அதன் மூலமா வெற்றி

போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனைய சந்திக்க போறாங்களா அப்படின்றது கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வீழ்ந்தவங்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ பக்ர பயிற்சி அடைகிறார் நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா

நீங்க பெற போறீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே கடைசி நேரத்துல தான் முடிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் பணம் வேணும் பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட அந்த கடைசி செகண்ட் வரைக்கும் போராடி தான் ரெடி பண்ணிருப்பீங்க ஒரு சிலருக்கு ரெடி பண்ண முடியாம போயிருக்கலாம் நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல அவருடைய பார்வையான முக்கியமான இடங்கள்ல படுதுங்க இரண்டாம் இடம் என்பது குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த ஒன்பதாவது இடம் அப்படின்றது

தாக்கம் அதிகரிக்கும் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சு ஆகணும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி பதவி உயர்வு ஊதிய உயர்வு அவார்டு ரிவார்டு நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி நாட்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யற வேலை கட்டாயமாக உங்களுக்கு பலனை தரும் உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி வேலை பிசினஸ் ஓகே பர்சனல் லைஃப் சொந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கிட்ட இருப்பின் முட்டப்பகை அப்படின்னு சொல்ற மாதிரி சொந்த வாழ்க்கை அது காதலா இருந்தாலும் சரி திருமணம் ஆயிருந்தாலும் சரி உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி யாராலயுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கலங்க நிறைய பேரை நீங்க நம்பி இருப்பீங்க அவங்க கூட உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருந்தாங்க ஏகப்பட்ட துக்கத்தை கொடுத்தாங்க அப்பேற்பட்ட காலங்கள் எல்லாமே மாறி வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் ஒரு அரிய வாய்ப்பு இந்த நூத்தி நாட்கள் அத கரெக்டா பயன்படுத்திக்குங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்தில் சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க நீங்க சந்தோஷப்படுறதுக்கு நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும் இதை விட ரெண்டாயிரத்தி மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்திலேயே இடம் மனை நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை உங்களுடைய வீட்ல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம் அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம் நிச்சயதார்த்தமா இருக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும் அதுக்கான சிம்டம் ஆகுது இந்த காலகட்டத்துல இருக்கும் அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம் அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம்

ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க வேலை மாற்றங்கள் இட மாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு கட்டாயமா இந்த சனி பகவானின் வகர பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லங்க ஒரு நல்லது நடக்கலனா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தங்க பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரை போய் பாருங்க அதுக்கு என்ன ரெமடி பண்ணனும் என்ன பரிகாரம் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க ஒரு ஒருவேளை நீங்க நம்மள கான்டாக்ட் பண்ணனும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க இல்லைன்னா போன்ல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க கட்டாயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்குறேன் அத ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க சரி நம்ம டீடைலா பார்ப்போம் பொதுவா கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலரை வருஷம் சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையே இருக்க விடலையே கிரகங்கள் சப்போர்ட் இல்லையே ஏதோ போன வருஷத்துல கொஞ்சம் இந்த வருஷத்துல கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க ஆனா சாதகமான பலன்கள் அதிகமா கிடைக்கலங்க வெயிட்டிங் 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 மீட்டிங் அப்படின்ற மாதிரி நீண்ட வருஷமா நிறைய நல்ல விஷயங்களுக்காக காத்திருக்கீங்க குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் சனி பகவானின் இடம் அதை தடுத்துச்சுங்க ஆனா இப்போ சனி பகவான் பயணம் செய்ய போவது குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் கட்டாயமா குரு பகவானாகவே மாறி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாருங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம கோவப்படாம மற்றவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்காம கடவுளே கதி செய்யும் தொழிலே தெய்வம்

மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லனா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்றவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ எந்த வேலையை செய்யும் போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம் நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி படிக்கிறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல நீங்க தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்து ஜாப நீங்க இங்க வாங்கி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதா இருந்தாலுமே சரி அது உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு என் பசங்க நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க ஆனா இப்போ என்னவோ தெரியல நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க படிப்பு மந்தமா இருக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு ஏகப்பட்ட பெற்றோர்கள் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும் இது வரைக்கும் படிக்கும் பொழுது தூக்கம் வந்திருக்கும் ஆனா இனிமே தூக்கம் குறைந்து படிக்கும் ஞாபகம் அதிகரிக்கும் எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா பாக்கியஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்றது போல அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தையும் குதூகலப்படுத்த போறார் நல்ல தொழில் நல்ல வேலை நல்ல குடும்பம் நல்ல திருமண பாக்கியம் என்று கொடுப்பதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்தில் அமைத்தே தீர்வார் எந்த மாற்றமும் சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க படாத வேதனை இல்ல சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லாம் முக்கிய குடும்ப பிரச்சனை ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அதுவும் இந்த காலகட்டத்துல மாறும் சில நேரத்துல பெண் பாக்குறதுலயும் மாப்பிளை பாக்குறதுலயுமே சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போதுங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி நாட்கள் கட்டாயமா அமையும் கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன் அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்குறேன் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை நிலத்தால பிரச்சனை பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை நிறைய பேர் கஷ்டப்பட்டு

தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம் நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கால காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஐந்தாவது பாயிண்ட் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும் பாயிண்ட் நம்பர் ஆறு குடும்பம் ஏற்கனவே குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நிலம் வாங்கும் கடன் வாங்கும் கவனமா இருங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பிள்ளையார் பட்டியல இருக்கிற கற்பல விநாயகர அருக்கம்புல் மாலை அணிவித்து வழிபடுவது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் சொல்லலாம் அவ்வளவுதாங்க இந்த இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க நீங்கள் இறைவனிடம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்